அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். இன்றைக்கி நம்மளில் முறையாக குரானை ஓத தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க இந்த ஜென்ரேஷனில். அது நைன்டீன் செவன்டீன்ஸில் பிறந்தவங்களாக இருந்தாலும் சரி, நம்ம வீட்டில் பெரியவங்களாக இருந்தாலும் சரி, அல்லது இப்போது இருக்கிற குழந்தைகள் முதல் பெரியவங்களாக இருந்தாலும் சரி, நிறைய பேருக்கு சரிவர குரானை ஓத முறையாக முறையாக தெரியலைங்க. அப்படி முறையாக தெரியாதவர்களுக்காகவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த திக்கரை நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த திக்ரின் ஓதுவதின் மூலியமாக நீங்கள் குரான் ஓதியதற்கு சமம் அப்படின்னு நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த திக்கர் தான் இந்த திக்கர். இந்த திக்கரை நீங்கள் எப்போ வேணால் ஓதலாங்க. ஆனால் அதற்கு ஒரு கண்டிஷன் இருக்குது. நீங்கள் ஒழுவோடு இருக்கணும். ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகோ அல்லது நீங்கள் ஒழுவுடன் இருக்கும் பொழுதோ கூட இந்த திக்கரை நீங்கள் ஓதிக்கொண்டே இருக்கலாங்க. அப்படி சிறப்பு வாய்ந்த திக்கர் தான். ஏன்னா இந்த திக்கரில் அல்லாஹ்வுடைய சிறப்புகளை பற்றி சொல்லப்பட்டிருக்கு, அவனுடைய உயர்வை பற்றி சொல்லி சொல்லப்பட்டிருக்கு, அவனுடைய மகத்துவத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்குங்க. அப்படி சிறப்பு வாய்ந்த திக்கர் தான் இந்த திக்கர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்கக்கிட்ட ஒரு நபித்தோழர் வந்து கேட்குறாரு, யா ரசூலுல்லாஹ், எனக்கு முறையாக குர்ஆன் ஓத முடியலை, ஏதாவது ஒரு திக்கர் எனக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த நபித்தோழருக்கு இந்த திக்கரை ஓத சொல்லி, நீங்கள் தினமும் இந்த திக்கரை ஓதுங்க, அது முறையாக குர்ஆன் ஓதியதற்கு சமம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ஹதீஸ் அபுதாவூத் என்ற நூலிலே ஏ எழுநூற்றி எட்டாவது ஹதீஸாக பதியப்பட்டிருக்கு. அகமது என்ற நூலிலே பதினெட்டாயிரத்தி மூவாய முந்நூற்றி இருபத்தி ரெண்டாவது ஹதீஸாக பதியப்பட்டிருக்குங்க. ஆதாரபூர்வமான ஹதீஸுங்க இது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த திக்கரை தான் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. இப்போ வாங்க இன்ஷா அல்லாஹ் இந்த திக்கரை பார்க்கலாம். சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வ லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். திரும்பவும் இன்னொரு முறை சொல்கிறேன் பாருங்கள். சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வ லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். இந்த திக்கருடைய விளக்கத்தை பார்க்கலாம் வாங்க. அல்லாஹ் பரிசுத்தமானவன், புகழ் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே உரியது. அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை. அல்லாஹ் மிக பெரியவன். நன்மை செய்யும் ஆற்றலும் தீமையிலிருந்து விலகுதலும் உயர்வும் மகத்துவமும் அல்லாஹ்வை கொண்டே தவிர வேறில்லை.
இதுதாங்க இந்த திக்கருடைய விளக்கம், இந்த திக்கருடைய பொருள். ஏன்னா அல்லாஹ் தஆலா குரானில் முக்கால்வாசி, அதாவது நூற்றில் எழுபத்தைந்து தன்னுடைய ஆற்றலை பற்றி தான் சொல்லியிருப்பான். இன்ஷா அல்லாஹ் அல் தினமும் இந்த திக்கரை ஓதி முழு குரானை ஓதியதற்கான அதற்கு நிகரான அதற்கு சமமான பலனை நன்மையை அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் நம் உலகத்தில் உள்ள மூமினான முஸ்லீம்கள் அனைவருக்கும் அதற்கு அல்லாஹ் தஆலா அருள் புரிவானாக இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.